அப்படி.
ஓகே.
ம், சூப்பர்ண்ணா.
தக்காளி.
ஆ.
ஆ, ஓகே. ஓகேவா? ஓகேவா?
ம்.
இப்போ லைட்டாக மேலே பெப்பர் போடுமா?
ஆ.
ஆ.
ம்.
பேரும் பயந்துக்கிறீங்க அப்படிங்கும்.
நாங்களாம் பயப்படல, வேணா இன்னொரு டேக் எடுத்துக்கோங்க. பிரியா ஆசைப்படுது.
ஆ, இன்னொரு டைம் வேணா எடுத்துக்கலாம்.
நானா என்னால பேச முடியல.
சத்தியம் பேசிட்டேன்ல.
பேசுமா.
சாப்பிட போயிடலாம். ஃப்ரெண்ட்ஸ் ரெடியா?
Ready.
Three two one start.
நான் வேற கையை நல்லா.
எங்கிருந்து ஸ்டார்ட் பண்றதுன்னு தெரியல. தோசை நல்லா பெருசா இருக்கு. சட்னி போட்டுக்கலாம். சூப்பரா இருக்கு டேஸ்ட்டு.
சூப்பரா இருக்கு டேஸ்ட்டு. நான் சொல்ல வரணும். குருமா சூப்பரா இருக்கு. ஒவ்வொரு தோசையிலையும் அஞ்சு முட்டை போட்டிருக்கு. மேலே ஆனியன், தக்காளி, கொத்தமல்லி தழை எல்லாம் தூவி மசாலா தோசை செம்மையா இருக்கு. சட்னி டேஸ்ட் சூப்பரா இருக்கு.
எனக்கு எல்லாமே பிடிச்சிருக்கு. அதனால எதை சொல்றது எதை விடுறதுன்னு எனக்கு தெரியல.
காலையில யாருமே சாப்பிடல, எல்லாருமே செம்ம பசியில இருக்கோம். எப்பவுமே வீடியோக்குனா வயிறை காய போட்டு ஒரு புடி பிடிச்சிடுறது.
அதே வேலையை தான் இன்னைக்கும் செய்யறோம்.
தோசையிலே பார்த்தீங்கன்னா குருமாலாம் போட்டு வச்சதுனால நல்லா ஊறிடுச்சு. எக்ஸ்ட்ரா குருமா தேவைப்படாது போல. செம்மையா இருக்கு. நம்ம ஹோட்டலில் பார்த்தீங்கன்னா காலையில் டிஃபனு, பூரி, சப்பாத்தி, இட்லி, மெதுவடை, பொங்கல் எல்லாம் ரெடியாக இருக்குது. மதியம் வந்து சாப்பாடு, ஒயிட் rice, குஸ்கா, பிரியாணி எல்லாமே இருக்குது. நான்வெஜ் உண்டு, அசைவம் எல்லாமே இருக்குது.
ரேவதி அக்கா முடிச்சிட்டாங்க. ஐயோ.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நான் சாப்பிட்டு முடிச்சிட்டேன். நான் ஃபஸ்ட்டு சாப்பிட்டேன், பிரியாவும் சாப்பிட்டாங்க,
நான் இன்னும் கொஞ்ச நாள் வச்சிருக்கேன்.
ஹேமாவும் சாப்பிட்டவங்க, கொஞ்சம் இருக்கு.
நானும் கொஞ்சம் தான் இருக்கு.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், முட்டை தோசை பார்த்தீங்கன்னா சாப்பிட சூப்பராக இருந்தது. முட்டையெல்லாம் போட்டு நிறைய ஆனியன், தக்காளி, கொத்தமல்லி லீஃபு,
ஆனியன், தக்காளி, கொத்தமல்லாம் தூவிட்டு சூப்பராக இருந்துச்சு. செமையாக இருந்துச்சு.
அது மேலே ஹைலைட் என்னன்னா அது மேலேயே குருமாலாம் ஊத்துனால செம்மையாக ஊறிடுச்சு.
குருமா ஊத்துனது சட்னியும் சூப்பராக இருந்துச்சு. அந்த குருமா நல்லா ஊறிடுச்சு.
டேஸ்டா இருந்துச்சு, செம்ம டேஸ்டா இருந்துச்சு.
செம செம டேஸ்ட்டாக இருந்துச்சு.
குருமா ஊற்றி நல்லா ஊறி இருந்தனால இவங்களால சீக்கிரம் சாப்பிட முடிஞ்சிருச்சு.
சூப்பராக இருக்கு.